Welcome to HRB Riya Channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாம்மா? இன்றைக்கி ஒரு மசாலா ஆப்பம் செஞ்சிடலாம். நாங்கள் மஞ்சள் ஆப்பம்னு சொல்லுவோம், மசாலா ஆப்பம். இந்த மாவு மொதல் ரெடி பண்ணுற முறையை காட்டியிருக்கிறேன். இப்போ ஒருத்தர சொல்கிறேன். பச்சரிசிக்கு நாங்கள் வந்து சோறு சாதம் போடுவோம். மத்தியானம் ஆக்கின சாதமோ இல்லை மொதல் நாள் ஆக்கின சாதமோ அதை வந்து தண்ணி ஊற்றின சாதமாக இருந்தாலும் அதை புழிஞ்சு போட்டு அரைப்போம். வெறும் சாதமாக ஒரு கொஞ்சமாக உளுந்து, ஒரு 5 கிராம் 10 கிராம் உளுந்து போட்டு பச்சரிசி போட்டு ஊற வச்சு 2 மணி நேரம் ஊற வச்சு அரைப்போம். அரைச்ச மாவு ராத்திரியே இதை நான் அரைச்சிட்டேன். இப்போ காலையில் இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன். இப்போ இதில் வந்து எல்லா அப்பம் மசாலா அப்பம் சுட்டுடலாம். அதுக்கு தேவையான பொருள், அது எல்லா அப்பத்துக்கு தேவையான பொருள், ஒரு முடி தேங்காவை கீறி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் 5 வெங்காயம் சின்ன பல்லாரி வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கேன். கொஞ்சம் சோம்பு, ஒரே ஒரு பச்சை மிளகா. இதை எல்லாத்தையும் மை போல் அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த பாருங்க, எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதில் வந்து ஒரு அரை கரண்டி மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேன் பாருங்கள். மஞ்சத்தூள் தான் ஃபேவரிட்டு. மஞ்சத்தூள் போட்டால் தான் எல்லா அப்பம். இந்த அரைச்சி வச்சதை கலவையை எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். தேங்காய், வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் சேர்த்துட்டேங்க. இப்போது இதில் கொஞ்சம் சுவைக்காக சீனி சேர்த்துருக்கேன், ஒரு அரை ஸ்பூனு. கொஞ்சமாக உப்பு. உப்பு ரொம்ப சேர்க்கக்கூடாது, திட்டமாக கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஸோ அது வந்து ஆப்ப சோடாப்பு ஒரு தேக்கரண்டி, சின்ன கரண்டியில் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம், கலக்கி விட்டுக்கலாம். இதாங்க, இதில் வந்து முட்டை பிடிக்கிறவங்க முட்டை சேர்த்துக்கலாம். எனக்கு முட்டையோட ஃபேவரேட்டு இந்த மஞ்சள் ஆப்பத்துக்கு பிடிக்காதுங்க. பிடிக்கிறவங்க ஒரு முட்டையாச்சும் 2 முட்டையாச்சும் எடுத்து சேர்த்துக்கோங்க. கலர் பத்தலைன்னாக்கா கலக்கி பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மொதல் எடுத்தோடனே நிறையா மஞ்சள் தூளை போட்டுறாதுங்க, மறுபடியும் சேர்த்துக்கலாம். பத்தலைன்னா அப்புறம் சேர்த்துக்கலாம். ரெடி ஆகிடுச்சுங்க. இது 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். வேணா ஆப்ப சோடாப்பு எல்லாம் போட்டிருக்கோம்ல, அதனால் 10 நிமிஷம், ஒரு 15 நிமிஷம் அப்படியே ஊறட்டும், சுட்டுடலாம். மழையின் காரணமாக எங்கள் ஊர்லலாம் கரண்ட் இல்லைங்க. இந்த பாருங்க, விளக்கு கொளுத்தி வச்சுருக்கேன், எமர்ஜென்சி லைட்டு. இப்போது நான் ஒரு தோசைக்கல்லில் எண்ணெய் தடவி வச்சுட்டேன். இதை ஆப்பம் மாதிரி ஊற்றிக்கலாம். இந்த பாருங்க, வெளிச்சம் பத்தலை. சரி, மாவை இங்கே வச்சுக்கலாம்.
இப்போ நல்லா ஆப்பம் எப்படி செய்வோமோ அதை மாதிரியே நல்லா தடவி வச்சுக்கலாம். வெளிச்சம்தான் பத்தாது, கரண்டு போயிடுச்சுங்க மழை பெய்யறதுனால. இப்போ இதில் ஓரத்தில் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். நெய்யாக இருந்தாலும் பரவாயில்ல, எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல. கொஞ்சம் நடுவாலையே விட்டுட்டு ஒரு மூடி போட்டுடலாம். வேகட்டும். இதை பாருங்க, 2 நிமிஷத்தில் மசாலா ஆப்பம் எல்லோ ஆப்பம் ரெடிங்க. முட்டை பிடிக்காதவங்க இப்படி செஞ்சு சாப்பிடுங்க. நெய் மணத்துக்கிட்டு நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இன்னொன்று செஞ்சிடலாம். கரண்டு இல்லாததுனால எல்லாம் செஞ்சு முடித்தோடனே கரண்டு போயிடுச்சுங்க. இப்போ இதுலேயும் சுற்றிரம் நெய் விட்டுக்கலாம். நல்லா வாசனை நெய்யாக இருந்தாலும் நல்லா சூப்பராக இருக்குங்க. இது சாதா நெய் தான். இது ரெண்டாவது ஆப்பமும் ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். வாங்க, இருட்டாக இருக்குது. ஆப்பம் இதுக்கு பாயாசம் வச்சுருக்கேன். ஆப்பம் பாயாசம். மழை வெளியில் பேஞ்சிக்கிட்டு இருக்கு. நல்லா சூடான ஆப்பமும் மசாலா ஆப்பம் எல்லோ ஆப்பமும் பாயாசமும் வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.